Sir Ranipet low budget Saravanan பாருங்க. அட்டகாசமான மார்க்க பந்து நானும் முட்டு சந்து அட்டகாசமா தெல்ல தெளிவா செம குவாலிட்டியா ரெண்டு வண்டி வந்து பாருங்க. செம்மையா சார் வண்டி. வண்டினா வண்டி நூத்துக்கு நூறு பாருங்க. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா மார்க்க பந்து முட்டு சந்துனாக்கா சின்ன சின்ன சந்துங்கெல்லாம் போகலாம் சார் அந்த வண்டியில. அவ்வளோ அருமையா இருக்கும் வண்டி. மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபது வரும். ரெண்டாயிரத்தி பதிமூணு, இது பன்னெண்டு மாடலு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆண் மீன், இது பார்த்தீங்கன்னா பெண் மீன். அட்டகாசமா ரெண்டுமே ரெண்டு மீன் விட்டுறாதீங்க, அவ்வளோ அருமையா இருக்கும், தெல்ல தெளிவா இருக்கும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ரெண்டு ஓனரு, இதுவும் ரெண்டு owner. F C current, insurance current. ரெண்டு ஏர் பேக் இல்லை, மூணு ஏர் பேக் இல்லை, நாலு ஏர் பேக், ஒரு ஏர் பேக் இல்லை சார் வண்டியில். அட்டகாசமா வண்டியை, செம்மையா இருக்கும் வண்டியை. நான் தரப்போற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் அறுபத்தாறு ரூபாய்க்கு இந்த வண்டியை தர்றேங்க. அறுபத்தாறு ரூபாய் யார் சார் தருவாங்க? ஆண் மீனை ஓடுங்க, அறுபத்தாறு ரூபாய் எடுத்துங்க. மசாலா இல்லாம அறுத்து சாப்பிடலாம். எப்படியா மசாலா இல்லாம அட்டகாசமா பாருங்க. பெண் மீன் பாருங்க, சூப்பரா இருக்கும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ரெண்டு ஓனரா தரப்போற ரேட்டு பார்த்தா எண்பத்தஞ்சு ரூபா கேட்குறான். ரதமே இருக்குது, எண்பத்தஞ்சு ரூபாய். கிட்ட வாங்க, கம்மி பண்ணி தரேன். சூப்பராக இருக்கா, விட்டுறாதீங்க. சரியா? நூறு கிலோமீட்டர் வண்டி ஏத்தமா ரெண்டு கிலோமீட்டர் ஓட்டுங்க. ஓட்டி பார்த்துட்டு ஸ்டிக்கை தூக்கி பாரு. நல்லா வண்டி காட்டுறேன். இனிமே கம்மி கம்மியாக கொடுங்க சார். யாரு என்ன சொன்னாலும் சார் நான் விலை கம்மியாக கொடுக்குறேன். ஒரே கோட்பாடால் தான் சார். நேற்று பாருங்க, எனக்கு கல்யாண நாளில் பாருங்க, கிட்டத்தட்ட பதினேழு வண்டி கொடுத்துருக்கோம். மொத்தத்தில் ரெண்டு நாளில் பதினேழு வண்டி. என் கடை உள்ள வந்து பாருங்க, மொத்தம் காலியாகுது. தர மட்டா காலி காலி காலி, மொத்த வண்டி காலி. யாரு காரணம்? என் அன்பு செல்வங்க, என் அன்பு தெய்வங்க, என் அன்பு மக்கள் சார். உங்க சப்போர்ட் நல்லா இருக்கு சார். நான் உண்மையிலேயே சொல்றேன் சார். சார் வேலையே சொல்லக்கூடாதா சார்? ஏன் சார் சொல்லக்கூடாது வேலையா? நான் சொல்லுவேன், நான் சொல்ல நீ சொல்லலாம். சொல்லலாமா சொல்லக்கூடாது? நீ கமால்ல சொல்லு சார். எப்படியா சொல்லலாமா சொல்லக்கூடாது? நீ சொல்லு சார் கமால்ல. சார் ஒன்றும் இல்லை சார், நேற்று வந்து சாண்ட்ரோ கொடுத்தா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சா கொடுத்தேன். ஆமா சொன்னேன், நான் சொல்ல, என் அன்பு செல்வங்க சொன்னாங்க, என் அன்பு தெய்வம் சொன்னாங்க, எல்லாம் சொன்னாங்க. அட்டாசமா சொல்றேன் பாருங்க. நான் மீன் பெண் மீனா ரொம்ப கம்மியான ரேட் தரேன் பாருங்க. இத பாருங்க, மார்க்க பந்து முட்டு சந்து விட்டுறாதீங்க. நல்ல வண்டி, தரமான வண்டி. நான் தர போற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் எண்பத்தஞ்சு ரூபா அந்த வண்டி. அந்த வண்டி அறுபத்தாறு ரூபாய்க்கு கிட்ட வாங்க, கம்மி தாச்சு போட்டு தரேன். உள்ள இன்ட்ரி காட்டுறேன் பாரு, வாங்க சார். உள்ள இன்ட்ரியில் பாருங்க, அவ்வளோ அருமையாக தெள்ள தெளிவாக தரமாக இருக்குது பாருங்க. எண்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க, கிட்ட வாங்க. ஏன்னா நல்லா இருக்குது வண்டி. இது கம்மி கம்மி கிலோமீட்டர் தான் ஓடிக்குது ஓடிக்குது. அந்த வண்டி பார்த்தா அறுபத்தாறு தான். அது பன்னெண்டு, இது பதிமூணு, அவ்வளோ தான் வித்தியாசம். சூப்பராக சார் வண்டி, செம்மையாக சார் வண்டி. அடா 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 வண்டியா இது, தரமான வண்டி சார். மைலேஜ் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் என் கணக்குக்கு கிள்ளி கிள்ளி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு வரும் மைலேஜ்.
அதே பாருங்க, எம்பெருமான் முருகர் ஏகிறா பாருங்க. முருகா முருகா சூப்பராக நல்லா வண்டியை விட்டுறாதீங்க. இதுவும் பாருங்க, வெறும் அறுபத்தாறு ரூபாய்க்கு யாருமே தர முடியாது சார். சார் ரெண்டு பேர் ஃபேமிலி போகிற நல்லா ஓட்டி கத்துரு சார். என் தங்கச்சி கிட்ட கொடு சார், என் தம்பிங்கிட்ட கொடு சார், ஓட்டி கத்துட்டு ஜம்முன்னு நல்லா இருக்கா. இருபது வரும் மைலேஜ். இதை பாருங்க, இது மார்க்கு வந்து அது முட்டு சந்து. விட்டுறாதீங்க, நல்ல வண்டியை சரவணன் சொல்கிறேன், டக்குன்னு தூக்கிங்க, விட்டுறாதீங்க. அந்த வண்டி எண்பத்தாயிரம் ரூபாய் கிட்ட பணத்தை கண்ணில் காட்டு, எடுத்து தரேன் வாங்க. உள்ள இன்று இது இன்ட்ரி காட்டுற பாருங்க. உள்ள இன்ட்ரிலாம் பாருங்க, அவ்வளோ அருமையாக பாருங்க. வண்டி ரேட்டு அறுபத்தஞ்சு, கிலோமீட்டர் அறுபத்தஞ்சு. ஒண்ணுக்கு அப்புறம் ரெண்டு. இந்த வீடியோ தான் டென்ட்ரு. செம்மையா இருக்கு சார். எப்படியா ஒண்ணுக்கு அப்புறம் ரெண்டு, இந்த வீடியோ தான் டென்ட்ரு. விட்டுறாதீங்க, தெல்ல தெளிவா செம கோட்டியா இருக்கா. இனிதான் திரும்ப வெறித்தனமா அடிக்கிறேன் சார். கம்மி வீடு விட்டுறாதீங்க. பாருங்க, அந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. நீங்க பாருங்க, இந்த சரவண நான் தர்றேங்க. ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கா, வண்டி பார்த்தா சும்மா கும்முன்னு இருக்கா. நீங்க பாருங்க, நான் வேலையை கம்மியா தருவேன். வணக்கம் சார்.
Ranipet low budget குட்டி மணி பேச பாருங்க.
பண்ணுங்க சார், Ranipet low budget குட்டி சரவணன் பேச பாருங்க.
கிசால சோறுவது கானு காரம் நான் ரெண்டு முட்டு சந்து. சாரிங்க, மாத்தி சொல்லிட்டேன். கிசால சோறுவது கானு காரணம் நானும் ரெண்டு ஜாயிண்ட் ஒண்ணு போடா பிஜிஎம்.
Done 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 done.
நான் நாங்க ஒரு பிஜிஎம். அதே மாதிரி சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
பாருங்க, தூக்குல தொங்க கயிறு. ஆண்டி எங்களுக்கு தான் எப்பவுமே எங்களுக்கு உயிர். பெண்டு தள்ளி தள்ளிக்காத இந்த சேனலுக்கு லைக் போடு.
போதுமா போதுமா போதுமா. சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் அங்கிள் ஆண்டி.
பாருங்க, ஒரு மாசம் லீவ்ல டிவி பார்த்து பார்த்து எவ்வளவு கண்ணு கெட்டு போச்சோ கெட்டு போச்சுங்க. அதனால அப்பா வீட்டு வந்து ஃப்ரீயா காரு நல்ல நிறைய பேர் கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுங்க. ஒரு மாசத்துல ஒரு முப்பது நாற்பது கஸ்டமர் வந்திருப்பாங்களா?
கரெக்டா பாருங்க, எங்க மார்க்கு பந்து முட்டி சந்து.
நிறைய பேர் வந்து கார். நானும் பாருங்க, எங்க அப்பாவால முடியாது, போவாது, வராது, தெரியாது, எல்லாம் எல்லாமே சொல்லியிருப்பாரு எங்க அப்பா வீடியோல. அதே மாதிரி எங்க அப்பா நிறைய கார் விற்பாரு. ஆயில் அடிக்கிறது புகடிக்கிறது கதையை விட கல கிளம்புன்ற மாதிரி ஆயில் அடிக்கிறது புகடிக்கிறது எதுவுமே இல்லை. நிறைய கார் விற்பாரு, நிறைய மக்களுக்கு கொடுப்பாரு. சரி அங்கிள் அடி நிறைய பேர் கொடுப்பாரு. இது நிச்சயம், இது உறுதி, இது நான் கேரண்டி. அச்சு சொல்றேன், இது நான் கேரண்டிக்கா. கம்மி கம்மி ரேட்ல இன்னும் எப்படி ரெண்டு மாசம் இல்ல, ரெண்டு வருஷம் இல்ல, கம்மி கம்மி ரேட்ல எங்க அப்பா தருவாருங்க. நான் கேரண்டி. மொத்த கார் விற்கிறோம், நீங்க அள்ளி போங்க காரு, நாங்க கேரண்டி காசுங்க.
மொத்தம் அறுபத்தஞ்சு இருந்துச்சு, அறுபத்தஞ்சு கார் இருந்துச்சு. மொத்தம் சும்மா டமா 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 டமான்னு மொத்தம் சும்மா பிளாஸ்ட் ஆயிடுச்சு.
எங்க அப்பா விற்கிற காரணம் எல்லாமே நீங்க மேல மேல வேலை வைங்க. யூடியூப்ல லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதுவால தான் நீங்க மேல மேல வேலை இருக்கீங்க. அதனால இன்னும் கார் கம்மி கம்மி ரேட்ல அதிரடி ஆஃபர்ல கொடுக்குறீங்க. நீங்க வரீங்க, நான் தட்டேன்.
சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் அங்கிள் ஆண்டி.
நன்றி, வணக்கம் மக்களே.